அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு பக்ரீத் அன்னைக்கு எடுத்த vlog. அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் என்னென்ன பண்ணணும், எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கறத வந்துட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பக்ரீத் அன்னைக்கு வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டோட ஃபேமிலி வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தோம். அங்க வந்துட்டு குட்டி பசங்களாம் வராங்க. அவங்களுக்காக எதனா ஸ்வீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு லட்டு தான் பண்ணியிருந்தேன். லட்டே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு அதை வந்துட்டு அரைச்சி அதுக்கப்புறம் பண்ணியிருந்தேன். ஒரு கடாயில வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுல முந்திரி திராட்சை வந்துட்டு வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன் கடைசியில சேர்த்துக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்கிறல கடலைப்பருப்பு பேஸ்ட் அதை சேர்த்து நல்லா வந்துட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் போல நல்லா உதிரி உதிரியா வர வரைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்திருந்தேன். அது உதிரி உதிரியா வந்த பிறகு வந்து அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாகு காய்ச்சிக்கிட்டேன். பாகு காய்ச்சதுக்கு வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு கடலைப்பருப்புக்கு வந்துட்டு 2 கப் அளவுக்கு வந்துட்டு சர்க்கரை சேர்த்து அதுல அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து வாசனைக்காக வந்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் வந்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சிருந்தால அந்த பவுடர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திக்கானதும் ஆற வச்சுட்டு வந்துட்டு லட்டு பிடிச்சிருந்தேன். லட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ் வந்து போட்டு மூடி வச்சுட்டேன். இதை வந்துட்டு நான் 2 நாளைக்கு முன்னாலே வந்துட்டு செஞ்சு வச்சுட்டேன். ஸோ that நம்ம கடைசி நிமிஷத்துல வந்து செஞ்சுட்டு இருக்க வேணாம் அப்படிங்கறதால அன்னைக்கு சாப்பிடும் போதுமே வந்துட்டு பக்ரீத் அன்னைக்கு டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. இதோட டேஸ்ட் வந்துட்டு நம்ம லட்டுவும் மைசூர்பாவும் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருந்துச்சு. சண்டே ஈவினிங் ஒரு 5:30 போலதான் வந்துட்டு பக்ரீத்துக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தோம் வீட்டுல இருந்து. ரயன் குட்டிக்கு வந்துட்டு 2 நாளா ஃபீவரா இருந்ததால ட்ரெஸ் எடுக்கிறதே வந்துட்டு மறந்துட்டோம் அப்படின்னு சொல்றதை விட வேண்டாம்னு சொல்லி இருந்தோம். அப்புறம் ரயன் கொஞ்சம் உடம்பு வந்துட்டு பரவாயில்லையா இருந்துச்சு. சரி பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்காத எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எடுக்கிறதா ஃபர்ஸ்ட் கிளம்பணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லதால சரி இங்க இருந்து கிளம்பி வந்துட்டு நாங்க ஜெயநகர் 4th black தான் போயிருந்தோம். ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு பனானா கிளப் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி அங்க போய் பார்த்துட்டு மத்த எல்லாருக்கும் எடுக்கலாம்னு சொல்லி போயிருந்தோம். அவர் சொல்லிட்டாரு, நீங்க முதல்ல எல்லாரும் எடுங்க, நான் வந்துட்டு கடைசியா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்துட்டு எனக்கு தேவையான கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு டெய்லி வியர் மாதிரி இருந்தா போதும், எதுவும் கிராண்டெல்லாம் வேணாம் அப்படிங்கிறத இந்த காமிக்கிற இந்த 2-3 செட்டு தான் நான் எடுத்திருந்தேன். ஒன்று வந்துட்டு ஆலியா கிட்ட இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்லாம் போட்டு இந்த மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு நல்லா பிரிண்ட் ஒர்க் போட்டு அதுலயும் கொஞ்சம் ஃப்ரண்டில் வந்துட்டு எம்ப்ராய்டிங் போட்டிருந்துச்சு. கலர் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கறதால நான் எடுத்திருந்தேன். முன்னெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த கொச்ச கொச்சா கச்ச கச்சா ட்ரெஸ் வந்துட்டு அவ்வளவோ பிடிக்காது டிசைன்லாம் போட்டு. பட் லாஸ்ட் 2 டைம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தாங்க. அது நல்லா கம்ஃபர்டபுளா சூப்பரா தான் இருக்கு அப்படிங்கறதால சரி இந்த வாட்டியும் அதே மாடல்ல எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஆஃபீஸ்க்கு போறதுக்காக ஒரே ஒரு சுடிதார் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நைட் வியர் பேண்ட்டு இதெல்லாம் எடுத்துட்டு எனக்கு முடிச்சுட்டு ரயான் குட்டிக்கு எடுத்துட்டேன். ரயான் குட்டிக்கு வந்துட்டு ஷாப்ல ஷோகேஸ்க்கு வந்துட்டு ஒரு பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டு வச்சிருந்தாங்க. அது வந்துட்டு பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா அழகா இருந்துச்சு. சரி அதையே எடுத்துடலாம்னு சொல்லி எடுத்துட்டேன். அவனுக்கு கிராண்டா எடுத்து அன்னைக்கு மட்டும் போட்டுட்டு அப்படியே நிறைய ட்ரெஸ் எனக்கு சரி, இது வந்துட்டு எப்பயாவது ஒருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை எடுத்திருந்தோம். பார்க்கவும் அவனுக்கு போட்ட பிறகு ரொம்ப அழகா இருந்துச்சு, நல்லா பெரிய பையன் மாதிரி. அப்புறம் எங்க மாமிக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம், அவங்களுக்கு வந்துட்டு மெரூன் கலர் saree வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் மெரூன் கலர் ஒண்ணு, அப்புறம் வந்துட்டு பிளாக் கலர்ல ஒண்ணு எடுத்துட்டு வந்திருந்தோம். எங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு கடைசியா தான் வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு எடுத்திருந்தோம். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு பனானா கிளப் முதல்ல போனோம். அங்க வந்துட்டு ஃபிட்டிங்ஸ் கரெக்டா இல்லை அப்படிங்கறதால திரும்ப வந்து ராம்ராஜ் வந்து அங்க வந்துதான் எடுத்துக்கிட்டு வந்திருந்தோம். அன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வரவே 10 மணி போல ஆயிடுச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. போறதுக்கு முன்னால பரோட்டாக்கு வேற மாவு ஊற வச்சுட்டு போயிருந்தேன்னா அது நல்லா ஊறி இருந்துச்சு. அது வந்து டக்கு டக்குன்னு பரோட்டா போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமா பூ கட்டி வச்சுட்டேன், ஆளுக்கு ஒரு அரை மரம் போல வர மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சமா மருதாணி வச்சுட்டு அப்படியே படுத்துட்டோம். கொஞ்சம் தூங்கவே லேட் ஆயிடுச்சு. காலையில எந்திரிச்சோன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா கிளம்பிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வேலையை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு மாமி தான் எல்லாமே வச்சிருந்தாங்க. நான் வந்துட்டு கறி குழம்பு வச்சுட்டு நைட்டு வச்ச பரோட்டா வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு மதியத்துக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெண்டோட ஃபேமிலி வேற வரேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கொஞ்சம் டக்குன்னு வந்துட்டு வேலை முடிச்சிட்டோம்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாவே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 11:30 போலலாமே வந்துட்டு பிரியாணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டுல வந்துட்டு 2 கிலோ போல வந்துட்டு chicken biryani வச்சிருந்தோம். மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம வீட்டுல chicken biryani தான் வைப்போம். அதுக்கு மெயின் காரணம் வந்துட்டு நம்ம வீட்டுல 2 ஆட்கள் வந்துட்டு மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் நான் சுத்தமா மட்டன் சாப்பிட மாட்டேன். மாமிக்கு வந்து அவ்வளவா பிடிக்காது. அதுவும் பெங்களூர் மட்டன் வந்து சுத்தமா பிடிக்காது அப்படிங்கறதால நம்ம செய்யறதில்ல. சிக்கன் தான் செஞ்சிருந்தோம். அப்புறம் ஃப்ரெண்டுமே வந்துட்டு சிக்கனே போதும் அப்படின்னு சொன்னது சிக்கன் தான் வச்சிருந்தோம். chicken biryani வந்து 2 கிலோ போல வச்சிருந்தோம். ஆல்ரெடி நம்ம 1 கிலோ எப்படி பண்றதுங்கிறத நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சிக்கன் 65 பண்றது எப்படிங்கறத வீடியோ நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன், தேவைன்னா வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுல வந்துட்டு குர்பானி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டனும் கொஞ்சம் பீஃபும் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுதான் வந்துட்டு அடுத்த நாள் சமைச்சிருந்தேன். நாம வந்துட்டு ஊருக்கு போகாததால வந்துட்டு தனியா எந்த குர்பானியும் கொடுக்கல, கூட்டு குர்பானி தான் கொடுத்திருந்தோம். அதுவும் வந்துட்டு ஊர்லயே கொடுத்துட்டோம். பீஃப் வந்துட்டு ரோஸ்ட் மாதிரி வச்சிருந்தேன். என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதால அது செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து வந்துட்டு நல்லா மைய அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு ஒரு சட்டியில வந்துட்டு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கல பேஸ்ட்டை அதையும் சேர்த்து அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு குக் பண்ணிக்கிட்டேன். பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி. அந்த சமயத்துல வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருந்த பீஃப் வந்துட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பீஃப்ல வேக வைக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், அது கூடவே கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு வந்துட்டு வேக வச்சிருந்தேன்.
இதுக்கிடையில வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா வந்துட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதுல கொஞ்சமா வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வேக வச்சிருந்தோம்ல பீஃப் அதையும் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம குர்பானி கொடுத்த பீஃபுங்கிறதுல கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன். அப்புறம் கடைசியா வந்துட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு வந்து இறக்கிருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டு. அப்புறம் மட்டன் வந்துட்டு எப்பவும் போல மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி தான் வச்சிருந்தேன். தேங்காய் கூட வந்துட்டு அரைச்சி ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் முதல் நாள் வச்ச பிரியாணி வந்துட்டு ஒரு ஆள் மட்டும் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதை நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ரச சாதம் வச்சு சாப்பிட்டுருந்தேன். மற்றவங்களாம் கறி கூட்டெல்லாம் வச்சு சாப்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு பக்ரீத் இப்படிதான் போயிருந்தது. பொதுவாக ஊர்ல இருந்தா 1 வீக் போல வந்துட்டு பக்ரீத் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இங்கங்கிறதுல ரொம்பவே சிம்பிளா தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.